Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டேஸ் சேலஞ்சோட டே செவன்டீன். இன்றைக்கி வந்து வேர்க்கடலை குருமா எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். ஒரு பாதி ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டு தண்ணி ஒரு கப் ஊற்றி நான் வந்து வேக விட்டுக்கிறேன். ஒரு டூ விசில் விட்டு எடுத்துக்கோங்க, போதும். ஏன்னா நம்ம குருமா செய்யும்போது வேக வைக்குவோம், அப்போ இன்னும் கொஞ்சம் கூட வெந்துக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நீங்கள் வந்து வேக வச்சுக்கோங்க. இப்போ வாங்க மசாலா ஆட்டிடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பச்சை வேர்க்கடலை செஞ்சிங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கிறேன். நான் வந்து மசாலா அரைக்கிறதுக்காக எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூண்டு, சீரகம், சோம்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, குட்டி சைஸில் பார்த்திங்கன்னா இஞ்சி, ஒரு மீடியம் சைஸில் ஆனியன், மீடியம் சைஸில் தக்காளி, கொஞ்சமாக பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மையாக வந்து அரைச்சிக்கோங்க. நீங்கள் வந்து இது எல்லாமே ஆயிலில் வதக்கிட்டு கூட நீங்கள் செய்யலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா மசாலா எல்லாம் ஆட்டிட்டு நான் வந்து ஆயிலில் வதக்கிக்கலான்னு சொல்லிவிட்டு எல்லாமே அப்படியே போட்டுகிட்டு இருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நான் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடான சாப்பாடுக்கு எல்லாத்துக்குமே. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா போட்டுக்கிறேன். பாதி ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். சில்லி பவுடர் நான் போட்டுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தனியாத்தூள் நான் போட்டுக்கிறேன். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு பாதி ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கரம் மசாலா நான் போட்டுக்கிறேன். ஒரே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மஞ்சத்தூள் நான் போட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா மையாக அரைச்சிக்கணும். இது கூட பார்த்திங்கன்னா நான் வேர்க்கடலை வேக வச்சுருக்கிறேன் இல்லைங்களா, அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். இதெல்லாம் போடும்போது நல்லா க்ரீமியாக கிடைக்கும் நம்மளுக்கு கிரேவி பார்த்திங்கன்னா. இப்போ இதை நல்லா மையாக வந்து அரைச்சிக்கோங்க. தேங்காய் பார்த்திங்கன்னா துருவி போட்டால் தான் உங்களுக்கு வந்து நல்லா மையாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா குட்டி குட்டி பீஸாக பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து நின்றுடும், நல்லா வந்து அரியாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நான் வந்து கடாய் சூடு பண்ணிக்கிறேன். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டியாச்சும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா சீசன். இப்போ வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நான் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கடுகு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா சீரகம் நான் வந்து போட்டுக்கிறேன். இது நல்லா வெடித்து வந்ததுமே நம்ம வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை நம்ம வந்து போட்டுக்கலாம். இந்த குழம்பை பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டி தான் செஞ்சு தருவாங்க. அவங்க வந்து தோட்டத்தில் பார்த்திங்கன்னா வேர்க்கடலை போட்டிருப்பாங்க. வேர்க்கடலை சீசன் அப்போ கண்டிப்பாக இது வந்து செஞ்சு கொடுத்துடுவாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா வந்து இதில் ஊற்றி நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க, பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இதை பார்த்தீங்கன்னா குழம்பு செஞ்சு வச்சுருப்பாங்க எங்கள் பாட்டி. ஃபஸ்ட்டு யார் சாப்பிட்றாங்களோ அவங்க பாதி வந்து வேர்க்கடலை வந்து அவங்க தட்டில் தான் இருக்கும். செகண்டாக சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சமாக தான் இருக்கும். அதிலே பாதி சண்டை வரும். இந்த கிரேவி செய்யும்போது எனக்கு பழைய மெமரிஸ் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. பாதி சண்டை போடுவோம், நீ அவ்வளோ போட்டுக்கிட்டே எங்களுக்கு எதுவுமே வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு.
நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சாப்பாடு கூட வச்சு கூட சாப்பிட்லாம். இப்போ இது வந்து லிட்டு போட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சிருக்கு. ஓரளவுக்கு நல்லா வந்து சுண்டி வந்திருக்கு. இந்த வேர்க்கடலை குழம்பு நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கியிருக்கு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் வந்து உருளைக்கிழங்கு நான் வந்து போட்டுக்கிறேன். நான் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், நான் போட்டுக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வந்து வேர்க்கடலை மட்டும் வச்சு கூட செய்யலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வேறு வெஜிடபிள்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வேர்க்கடலை வேக வச்சதை நம்ம வந்து இது கூட போட்டுக்கிறேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டியாச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
குழம்பு வந்து என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து வேர்க்கடலை குருமா வந்து செஞ்சு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் வந்து உப்பு போட்டுக்கிறேன். நான் வேர்க்கடலை வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், அதனால நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். நல்லா வந்து இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கெல்லாம் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து லிட்டு போட்டு நல்லா வந்து ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாம். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன்னு அப்போல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் வந்து தவறாமல் பார்க்கலாம். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். நீங்கள் வந்து தவறாமல் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வந்து கொதித்து வந்திருக்கு. இப்போ வந்து லிட்டு போடாமே ஒரு டென் மினிட்ஸ்க்கு வந்து கொதிக்க விட்டுக்கலாம்.
நல்லா பார்த்திங்கன்னா கொதித்து வந்திருக்கு. பாருங்கள், குழம்பெல்லாம் நல்லா வந்து சுண்டி வந்திருக்கு. இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு வெந்திருக்கான்ட்டு பார்க்கலாம். பாருங்கள், இவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கொத்தமல்லி நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு வேணும்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட வேர்க்கடலை குருமா ரெடி. நீங்கள் வந்து பச்சை வேர்க்கடலை செஞ்சால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து களி செஞ்சுக்க போகிறேன். பாருங்கள், சுட சுட வந்து களியும் ரெடி, நம்ம வந்து வச்சு வேர்க்கடலை குருமாவும் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இட்லி தோசைக்கு தோ சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடான சாப்பாடு கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னுட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ நான் வந்து பார்க்குறேன். பாய்.